பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை பார்க்க போகிறோம். இந்த துவாவை ஒரு மனிதன் ஓதுவதனால எட்டு விதமான பிரச்சனைகளிலிருந்து ஒரு மனிதன் காக்கப்படுகிறான். எட்டு விதமான பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, அந்த எட்டு விதமான பிரச்சனை தான் ஒரு மனுஷனுக்கு தினமும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அது இல்லாத வேறு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். எல்லாத்தையுமே இந்த எட்டுக்குள்ளே அடக்கிடலாம். அந்த எட்டையுமே இந்த துவா வந்து நீக்கி விடும்னு சொல்லி நபி அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியதை சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க. இது அனைத்துமே பார்த்திங்கன்னா சஹீஹான அறிவிப்பில், ஒரு அறிவிப்பு கிடையாது, பல அறிவிப்பில் வந்திருக்குது. அப்படி ஒரு சிறப்பான துவா தான் இது. முக்கியமாக இந்த துவாவை அவர்கள் எதற்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னு பார்த்தா, கடன் அடையப்பட்டு அவர்களுடைய கவலை துன்பங்கள் நீங்குவதற்காக ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஓதி விட்டு வந்து அவர்கள் சொல்கிறாங்களாமா, இந்த துவாவை ஓதி வந்தேன் நான், நீங்கள் சொன்ன நாள் முதல்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா என்னுடைய எல்லா கவலையும் நீங்கிருச்சு, எல்லா கடனும் அடைந்து விட்டது ரசூலுல்லான்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நம்மள அதிகமான உங்களுக்கு பிரச்சனை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கடனும் கவலையும் தான். கடன் மட்டும்தான் பிரச்சனைன்னு கிடையாது. கவலை அப்படிங்கிறது நோயினாலேயும் வரலாம், ஆசைப்பட்டது எதுவும் நடக்காமல் இருக்குது, தேவைகள் நிறைவேறாமல் இருக்குது, அந்த மாதிரி எதனால வேணால் வரலாம். அதனால் கவலை இருந்தாலும் போக்கும், கடன் இருந்தாலும் போக்கும், உங்களை நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கும், செல்வந்தர்களாக உங்களை ஆக்கும். கடன் இல்லாமல் உங்களுக்கு தேவையான வருமானத்தை கொடுத்துட்டு திரும்ப கடன் வாங்குற நிலைமைக்கு உங்களை ஆளாக்காமல் வச்சிருக்குனாவே நீங்கள் செல்வத்துடைய நிலைமையை வந்து அடைந்து விடுவீர்கள். கொஞ்ச நாள் இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு சிரமம் பார்க்காம இதை வந்து ஓதிக்கிட்டே இருங்க. இதை ஓதிக்கிட்டே இருங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா நேரமும் ஓதிட்டே இருங்க. கொஞ்ச நாளில் அந்த சஹாபி சொன்ன அதே வார்த்தையை நீங்களும் சொல்வீங்க. அவ்வளோ சிறப்பு இந்த துவாவுடைய சிறப்புனால. அதுவும் இந்த துவாவில் இருக்கக்கூடிய அர்த்தம் தெரிஞ்சால் மற்ற எந்த துவாவும் நம்ம ஓதணுன்னே அவசியம் இல்லை, எல்லாமே இதுலேயே இருக்கே அப்படின்னு நமக்கே தோணும். அப்படிப்பட்ட துவாவாக இருக்குது. இதனுடைய அர்த்தத்தை நான் முதல்ல சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரபியில் ஓதிக்கலாம். யா அல்லாஹ், என்னுடைய கவலை, துன்பம், துக்கம், துயரத்தை நீக்கி, கோழைத்தனம், கருமித்தனம், கஞ்சத்தனம், சோம்பல்தனத்தை நீக்கி, கடன் பெருக்கத்திலிருந்தும் இன்னும் நான் கடனினால் பட்டு வரக்கூடிய கஷ்டத்திலிருந்தும் என்னை நீக்கி, திரும்ப கடன் வாங்க தேவையில்லாத ஒரு நிலைமையை எனக்கு தருவாயாகன்னு அர்த்தம். சுபஹானல்லாஹ். இதெல்லாம் பாருங்கள், இந்த பொறாமை, போட்டி, கஞ்சத்தனம், கோழைத்தனம் இதெல்லாம் வந்து பார்த்தா நம்மளை வந்து குறைவடைய செய்யும். ஆனால் இந்த துவால நம்ம அதையெல்லாம் கேட்குறோம். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடாது, இருக்கிறத அடையணும், இன்னி கடனுடைய தேவையே இல்லாமல் ஆக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கேட்குறோம். அதே போல் மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து பாதுகாவல் கொடுன்னு அல்லாட்ட கேட்குறோம். மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து நம்மளை ரூல் பண்ணிட்டு இருப்பாங்க. கடனுக்கு காசு கொடுத்தவங்க கூட நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஆதிக்கம் செலுத்துவாங்க. அவங்க வந்து நம்மளை அடக்கி ஆண்டுட்டு இருக்காங்க, மிரட்டிட்டு இருக்காங்கன்னா அது அனைத்தையும் விட்டு இந்த துவா உங்களை வந்து பாதுகாக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே கவலை, துன்பம், துயரத்தையும் நிரந்தரமாக போக்கிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த துவாவை தான் நம்ம இப்போ கையோடு ஓதப்போகிறோம்.
ஒரு ரெண்டு வரி வரும். அதனால் நான் கொஞ்சம் பொறுமையாக இழுத்தே ஓதுறேன். அப்போ தான் உங்களுக்கு கூட ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு சஹீஹான துவாக்களை போட்டு வருகிறோம். அது உங்களுக்கு பலன் பெறுவதற்காக தினமும் ஒரு புது நன்மையான அமல்களை எடுத்து உங்களுக்கு தொகுத்து கொடுத்து வருகிறோம். அதை ஓதி நீங்களும் பலனடைவதற்காக அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக்கும் கொடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் இது காட்டும். இப்போ அந்த துவா ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். நம்ம அனைவரும் சேர்ந்து வெறும் ஒரு ஐந்து நிமிடம் ஓதிக்கொள்ளலாம். நீங்கள் எண்ணிக்கையில் குறிப்பிடாத அளவுக்கு ஓதிக்கொண்டே இருங்க. எல்லா நேரத்திலையும் ஓதிக்கொண்டே இருங்க. ஒளி இருந்தாலும் சரி, ஒளி இல்லாட்டினாலும் சரி, வேலை செய்யும் போது கூட இதை ஓதிட்டே இருங்க. கொஞ்ச நாள் சிரமம் பார்க்காம இதை செஞ்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையே மாறிடும். இப்போ நம்ம எல்லாரும் ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கஸ்லி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் அஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் அஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஜுனி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகஹ்ரி ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்திர் ரிசால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் ஹஜ்ஜி வல் கசலி வல் ஜுபுனி வல் புஹ்லி வலல இத்தைனி வகலபத்தி ரிசால். அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதிட்டு தனியாக நீங்கள் துவா கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா துவாவும் உள்ளடக்கியதாகத்தான் இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான துவா தான் இப்போ நீங்கள் ஓதிருக்கீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு நான் இன்னும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், திக்ரு மஜ்லிஸுடைய ஒரு வீடியோ. நம்ம வந்து ஒரு துவாக்கள் கபுலாகணும்னா நம்ம இதெல்லாம் ஓதுங்க அதெல்லாம் ஓதுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இந்த துவா ஓதுங்க, இந்த திக்ரு ஓதுங்க, இந்த சூறா ஓதுங்கலாம் சொல்கிறோம்ல. ஆனால் ஒரு துவா கபுலாகணும், நான் எந்த துவா கேட்டாலும் அது கண்டிப்பாக கபுலாயிடணும், அதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டால் அதை தான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா என்னென்ன திக்ரு ஓதணும், என்ன சூறா ஓதணும், என்ன துவா ஓதணும், எத்தனை தடவை ஓதணும்னு சொல்லி எல்லாமே ஓதி, இது எப்படி நம்ம ஓதி கையில் போட்டிருக்கோமோ அதோட மாதிரி இது எப்படி நம்ம ஓதி போட்டிருக்கோமோ அதே மாதிரி ஒரு பன்னெண்டு விஷயங்கள் இருக்குது, முக்கியமான பன்னெண்டு விஷயங்கள். இந்த பன்னெண்டு விஷயத்தை ஒருவர் வந்து ஒரே அமர்வில் ஓதி விட்டு மனதார துவா செய்தோம்னா நம்மளுடைய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். அப்படி ஒரு திக்ரு மஜ்லிஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதனால் அந்த வீடியோடைய லிங்க் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அதை ஓதி உங்களுடைய தேவையை எல்லா இடத்துல முன்வைங்க. முடியலையா வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து அதை செய்து பாருங்கள். அது ரொம்பவே வந்து பலம் வாய்ந்த திக்ருகள், துவாக்கள், சூறாக்களை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.